என்ன பார்க்கணும்னா, நம்ம எல்லாம் எதிர்பார்த்துருந்த, நீண்ட நாள் காத்துட்டு இருந்த நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பு. இந்த வேலைவாய்ப்பு வந்து தற்போதைக்கு மத்திய அரசே வந்து அறிவிச்சிருக்காங்க. இருநூற்றி பதினஞ்சு காலியிடத்தான டெக்னிக்கல் அண்ட் ட்ரேட்ஸ்மேன் போஸ்ட்டுக்கான வேகன்சிங்க. அசாம் ரைஃபிள்ஸ் போஸ்ட்டுக்கான வேகன்சிங்க. ரெகுலர் பேசிஸ் Central_government வேலை வாய்ப்பு. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைனில் தாங்க அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா ஃபுல் டீட்டெயிலுமே வந்து நம்ம கிளியராக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் உடனே வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணினா கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தப்பட்ட சம்மந்தப்பட்ட எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு வந்து மொபைலில் டீட்டெயிலாக வருங்க, நோட்டிஃபிகேஷன். நம்ம இப்போ இந்த எப்படின்னா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா religious teachers, radio mechanic, lineman, field engineering equipment mechanic, electrician mechanic vehicle recovery vehicle mechanic, upholsterer, vehicle mechanic fitter, draughtsman, electrical and mechanical, plumber, operation theatre technician, pharmacist, X-ray assistant, veterinary field assistant, Safai போஸ்ட்டுக்கான vacancy வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக இருநூற்றி பதினஞ்சு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்புங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டென்த்து பாஸ் பண்ணியிருக்கவங்க, டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கவங்க, ஐடிஐ முடிச்சிருக்கவங்க, டிப்ளமோ முடிச்சிருக்கவங்க, எனி டிகிரி முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க அந்த வேலைவாய்ப்புக்கு. வயது வரம்பு, ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் பதினெட்டு வயசுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரிலீஜியஸ் டீச்சர்ஸ் போஸ்ட்டுக்கு வந்து நு பதினெட்டுலேருந்து முப்பது வயசுக்குள்ளாடி இருக்கும் அப்ளை பண்ணுற மாதிரியும், ரேடியோ மெக்கானிக் போஸ்ட்டுக்கு வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தைந்து வயதுக்குள்ளாடி இருக்கும் அப்ளை பண்ணுற மாதிரியும், பேலன்ஸ் இருக்கிற போஸ்ட் எல்லாத்துக்குமே வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தி மூணு வயசுக்குள்ளாடி இருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ், ஓபிசி கேட்டகரி வந்து த்ரீ இயர்ஸ், பிடபிள்யூடி கேட்டகரி வந்து டென் இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினையாயிரம் ரூபாய் மேலேருந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட், அடுத்து ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட், அடுத்து ட்ரேட் டெஸ்ட். அதில் பாஸ் பண்ணிங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன் மூலம் ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. Document verification, merit list, medical examination வந்து பின்னர் நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா religious teachers, electrical and mechanical போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து S C, S T, S A, females, ex serviceman பெண்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து நில். இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க. அதர் கேண்டிடேட்ஸ் வந்து இருநூறுபா கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு. அதர் கேண்டிடேட்ஸ் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா females, S C, S T, ex serviceman போஸ்ட்டுக்கு வந்து நில். இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாது. அதர் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து நூறுரூபா கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் பேமெண்ட் மூலம் தான் நீங்கள் வந்து பே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட்ஸ், அப்ளை பண்ணுறதுக்கு டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரிலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் எண்டு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த எல்லா சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.